சமீபமாக ஒவ்வொரு நாளும் நாங்கள் கேள்விப்படுறோம் என்ன, உலகத்துல பல இடங்கள்ல பூமி அதிர்ச்சிகள் வருது. பூமி அதிர்ச்சி, Earthquake, ஜப்பான்ல, தாய்வான்ல, இந்தோனேஷியாவுல, ஒவ்வொரு நாளும் சிரியாவுல, டர்க்கியில, ஆப்கானிஸ்தான்ல பயங்கரமான பயங்கரமான முறையில ஒவ்வொரு நாளும் கண்ணியமானவர்களே பூமி அதிர்ச்சிகள் வருது. என்ன காரணம்? அறிவியல் பூமி அதிர்ச்சி ஏற்படுவதற்கு என்ன காரணம் என்று கேட்டா, பூமிக்கு அடியில அழுத்தங்கள் அதிகமாகி அந்த தட்டுக்கள், அந்த பூமி கீழான ஏழு தட்டுக்கள் இருக்கிறது. ஒவ்வொரு தட்டுக்களுடைய அளவு எண்பத்தோரு கிலோமீட்டருடைய அளவுக்கு விசாலம் என்பதாக அறிவியல் கூறுகிறது. இந்த தட்டுக்களுடைய அசைவின் காரணமாகத்தான் மேற்பரப்பு அப்படியே அசைஞ்சி பூமி அதிர்ச்சி வருவதாக அறிவியல் ஒரு காரணத்தை சொல்லுது. கண்ணியமானவர்களே, ஆனால் இஸ்லாம் என்ன கூறுகிறது? இஸ்லாம் இந்த பூமி அதிர்ச்சியை பற்றி என்ன கூறுகிறது? இமாம் காப் சொல்றாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமி அதிர்ச்சி ஏற்படுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? பூமியில் நடக்கக்கூடிய சில பாவங்களை பார்த்து இந்த பூமி பயப்படுது. இந்த பூமி பயப்படுது. ஏன்? இந்த பூமிக்கு நாங்க புதுசு, பூமி பழசு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து ஒரே பூமி தான் நின்று வரை இருக்கிறது. அந்த பூமிக்கு தெரியும் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டம் ஏன் அழிக்கப்பட்டார்கள், ஆத் கூட்டம் எந்த பாவத்தால் அழிக்கப்பட்டார்கள், சமூத் கூட்டம் ஏன் அழிக்கப்பட்டார்கள், லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டம், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்துடைய மத்யன் வாசிகள் அளவை நிறுவையில் மோசடி செய்தார்கள், பிசினஸ்ல மோசடி, அல்லாஹ் நெருப்பு மறையை பொழிய வைத்து அந்த கூட்டத்தை இல்லாமல் ஆக்கினார். முன் உதாரணம் குர்ஆன் பேசுகிறதை பற்றி கண்ணியமானவர்களே, இந்த பாவத்துடைய விபரீதம் பூமிக்கு தெரியும். அந்த பாவம் தற்பொழுது நடக்க போக்குல பூமி பயப்படுது, பூமி நடுங்குது. ஏன்? திரும்ப அந்த தண்டனை வந்துருமோ, திரும்ப அந்த தண்டனையை அல்லாஹ் இறக்கி விடுவானோ என்று பயந்து பூமி பயத்தால் நடுங்குது. இதன் காரணமாகத்தான் பூமி அதிர்ச்சி வருவதாக இமாம் காப் சொல்றாங்க. இமாம் இப்னு தைமியா கூறுகிறார்கள், உலகத்திலே மனிதர்கள் செய்யக்கூடிய பாவத்துக்குரிய விபரீதம் இரண்டு முறையிலே இறங்கும். முதலாவது என்ன? சுழிவாங்கப்படும். இரண்டாவது அதிகமான பூமி அதிர்ச்சிகள் நடக்கும் என்று சொல்றான். பூமி அதிர்ச்சி ஏற்படுவதை கண்ணியமானவர்களே நாம் நினைக்க கூடாது பூமி கடியில தாளமுக்கம், பூமி கடியில அந்த அழுத்தத்தின் காரணமாக தான் நடுங்குது இல்ல. கண்ணியமானவர்களே, பாவங்கள் அதிகரிக்கும் பொழுது பூமி பயப்படுது, அல்லாஹ்வுடைய தண்டனை வந்துருமான்னு. எத்தனை பூமி அதிர்ச்சிகள்! ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல், இன்றைக்கு இருபத்தி ஆறு, நாலு மாசம் தான் முடிஞ்சிருக்கு. உலகத்துடைய அந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தெட்டு பூமி அதிர்ச்சிகள் முழு உலகத்திலே நடந்திருக்குது. இந்த நாலு மாசத்துல ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு பூமி அதிர்ச்சிகள். அதுவும் சாதாரணமான அதிர்ச்சி இல்லை, ஏழு ஹெக்டர்னு சொல்வார்கள். இந்த ஏழு ஹெக்டருக்கு மேல பூமி அதிர்ச்சி வந்தால் அது பயங்கரமான பூமி அதிர்ச்சி தான். அதுக்கு கீழே வந்தால் ஆபத்தில் நடுவார்கள். ஏழு ஹெக்டருக்கு மேலே ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் பூமி அதிர்ச்சிகள் நடந்திருக்குது என்று சொன்னால் கண்ணியமானவர்களே, இந்த வருஷம் இன்னும் முடியல, மூணுல ஒரு பகுதி தான் நடந்திருக்குது. நாலு மாசத்துல ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட பூமி அதிர்ச்சிகள். என்ன காரணம்? உலகத்திலே பாவங்கள் நடக்குது. மௌசூஆத்து இப்னி அபி துன்யாவுடைய ரிவாயத், அனஸ் ரலியல்லாஹு அவர்களும் இன்னொரு சஹாபியும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட போயிட்டு கேக்குறாங்க, ஹத்திசீனா அனிஸ் ஜலாசில், உலகத்துல பூமி அதிர்ச்சிகள் ஏற்படுது, நில அதிர்வுகள் ஏற்படுது, இது ஏன் ஏற்படுது, எதற்காக ஏற்படுது, எனக்கு எங்களுக்கு சொல்லுங்க உம்ம உம்முல் முஃமினீன் என்று அனஸ் ரலியல்லாஹு ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மூன்று பாவத்தை சொன்னார்கள். இந்த மூன்று பாவங்கள் நடந்தால் பூமி அதிர்ச்சி ஏற்படும். முதலாவது இஸ்தபாஹு ஜினா, விபச்சாரத்தை ஹலாலாக்கி விடுவார்கள். விபச்சாரம் ஹலாலாக்கப்பட்டுவிடும், சர்வ சாதாரணமாகிரும். தற்கால ஒரு காலம் இருந்துச்சு கண்ணியமானவர்களே, விபச்சாரம் என்றாலே மக்கள் பயந்து நடுங்குவார்கள். இந்த காலம் என்ன தெரியுமா? விபச்சாரத்துக்கு பின்னால் தான் கல்யாணம் நடக்குது, திருமணம் நடக்குது. அந்நியர்களை விடுவோம் கண்ணியமானவர்களே, எம்முடைய சமுதாயம் முஸ்லிம்களாக நாம் இருந்து கொண்டு எங்களுடைய நிலைமையை இப்படி என்றால் மற்றவர்கள் எல்லாம் எம்மாத்திரம் கண்ணியமானவர்களே. சேர்ந்து வாழ்கிறார்கள், எந்த ரீதியில் வாழ்கிறார்கள்? இஸ்லாம் இதை தடுக்கிறது கண்ணியமானவர்களே. சேர்ந்து வாழ்ந்துவிட்டு அதற்கு பிறகு திருமணம் முடித்தால் கண்ணியமானவர்களே பூமி அதிர்ச்சி என்ன அனர்த்தங்கள் அனைத்தும் வரும். முதலாவது பாவம். இரண்டாவது ஷரிபுல் ஹுமூர், இரண்டாவது சொன்னார்கள் மதுபானம் மக்கள் அருந்த ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் பூமி அதிர்ச்சி வரும் என்று சொன்னார். முதலாவது ஜினா விபச்சாரம். இரண்டாவது மக்களுக்கு மத்தியில் எப்படி நாங்கள் மற்ற சாஃப்ட் ட்ரிங்க் மற்ற குளிர்பானங்களை குடிக்கிறத போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்ன, மதுபானங்கள், மது சாராயம் தெளிவாக குர்ஆன் ஹராமாக்குது கண்ணியமானவர்களே. அல்லாஹ் ஹராமாக்கிய ஒரு செயலை செய்யும் பொழுது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தண்டனை வருவது லேசான ஒரு விஷயம்தான். இரண்டாவது காரணம் என்ன, மதுபானம் மக்களுக்கு மத்தியில் அதிகமாகிவிட்டால், அருந்த ஆரம்பித்தால் பூமி நடுங்க ஆரம்பிக்கும். மூன்றாவது வதரபு பில் மகாசிப், இசை கருவிகள் அதிகமாகும் சொல்ல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. இசை கருவிகள், புதிய புதிய இசை கருவிகள் அதிகமாகி மியூசிக்கு மக்கள் எடிக்ட் ஆகினா கண்ணியமானவர்களே நன்றாக நினைவேற்றுக் கொள்ளுங்கள், வேற எந்த ஒரு காரணமும் இல்லை, பூமி அதிர்ச்சி நடக்கும். இந்த மூன்று பாவங்கள் நடந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரோசப்படுகிறான். ஆயிஷா நாயகி சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ரோசப்பட்டு பூமிக்கு ஏவுகிறான், பூமியே நீ நடுங்கு, பூமி நடுங்குது. கண்ணியமானவர்களே, இதனால சொல்லிட்டு சொல்றாங்க, பூமி அதிர்ச்சி ஏற்பட்டா நல்லடியார்களும் மௌத்தா போறாங்க, காஃபிர்கள் கெட்டவர்களும் மரணிக்கிறார். அப்ப இதுல என்ன நடக்கும் சொன்னாங்க, பூமி அதிர்ச்சி ஏற்படுவது ரஹ்மத்துல்லில் முஃமினீன், முஃமின்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத்தாக ஆக்கியிருக்கிறான். யாரெல்லாம் அதில் மரணிப்பார்களோ சுஹதாக்களுடைய அந்தஸ்து கண்ணியமானவர்களே, அல்லாஹ் கியாமத்துடைய நாளிலே சுஹதாக்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் அவரை சேர்த்து விடுவான். அடுத்தது வன்னகாலன் வஅதாபன் லில் காஃபிரீன், காஃபிர்களுக்கு இது தண்டனையாக அமையும், முஃமின்களுக்கு ரஹ்மத்தாகவும் காஃபிர்களுக்கு தண்டனையாகவும் அல்லாஹ் இந்த பூமி அதிர்ச்சி ஏற்படுத்துவார் என்று ஆயிஷா நாயகி சொன்னோன அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துக்கு பின்னால் நான் சந்தோஷப்பட்ட மிக சிறந்த ஒரு ஹதீஸ் தான் இது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. முஃமின்களுக்கு அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கிறான், காஃபிர்களுக்கு தண்டனையாக இது மாறிவிடுகிறது. ஆக கண்ணியமானவர்களே, பயங்கரமான பாவம் கண்ணியமானவர்களே, உலகத்தில் ஒவ்வொரு நாளும் பூமி அதிர்ச்சிகள் நடக்குது. கியாமத்துடைய நாள் நெருங்கும் பொழுது சலமத் இப்னு நுஃபைல் அஸ்-சுகூனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் முஸ்னத் அஹ்மத்ல வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பைன யதை ஸாஅ, கியாமத்துடைய நாள் நெருங்கும் பொழுது, கியாமத்துடைய நாள் நெருங்கும் பொழுது மௌத்தானுன் ஷதீத், அதிகமான மரணங்கள் உண்டாகும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சொன்னார்கள். வ பஅதஹு சனவாத்து ஸலாசில், அதற்கு பிறகு வரக்கூடிய வருடங்கள் பூமி அதிர்ச்சியுடைய வருடம் வருடங்கள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதிகமான மரணங்கள், ஒரு பெரும் நோய் நம்மை எதிர்கொண்டது. எத்தனை லட்சம் பேர் முழு உலகத்திலும் மரணமானார்கள் கண்ணியமானவர்களே. அதற்கு பிறகு கடைசியாக பத்து வருடங்களில் பூமி அதிர்ச்சியுடைய ரிப்போர்ட்டை எடுத்து பார்த்தா சுப்ஹானல்லாஹ், ஒவ்வொரு வருஷம் போக போக பூமி அதிர்ச்சியுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டு தான் போகுது.